சமீபமாக நான் வந்து ஒரு யூடியூப் சேனலில் ஒரு ஜோசியர் பேசுனதை கேட்டேன். அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, ஜோசியருங்கள்லாம் பரிகாரன்ற பேரில் பொய் சொல்கிறாங்க, அப்படி ஃப்ராடுன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஃப்ராடுன்னு சொல்கிறாங்க. நானும் பார்த்தேன்.
ரெண்டாவது வந்து பணக்காரன் ஆக்குனேன் ப ஆக்குறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவர்கிட்டயே ஒன்றும் இல்லாமல் எப்படி இன்னொருத்தரை பணக்காரன் ஆக்குறேன்னு அப்படின்னு சொல்ல முடியும்?
Very good. முதல்ல ஜோசியர் ஃப்ராடுன்னு சொல்கிறார் இல்லையா? எல்லா துறையிலும் ஃப்ராடு இருக்காங்க. ஃப்ராடு இல்லாத துறையே கிடையாது. ஆன்மீகத்துறையே அது விதிவிலக்கு கிடையாது. ஆன்மீகத்துலேயும் ஃப்ராடு இருக்காங்க, ஜோ இதுவிலும் இருக்காங்க. ஆனால் எல்லாமே ஃப்ராடு தானா அந்த நோக்கத்தில் தான் சொல்கிறாங்களா அல்லது அறியாமையா அப்படின்றதும் தெரிஞ்சுக்கணும். மூட நம்பிக்கையாக கூட இருக்கலாம். ஃப்ராடு பண்ணுறன்ற எண்ணம் இல்லாமல் மூட நம்பிக்கையில் கூட சொல்லலாம், இதுவும் இருக்கலாம். அதனால் எப்பொருள் யாரார்வாய் கேட்பனும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது திருவள்ளுவர் சொல்கிறது. இந்த மகான் சொல்கிற வார்த்தை பொய்யா இருக்காது. அந்த வகையில் நமக்கு வந்து உதாரணங்கள் வந்து எங்கேருந்து எடுக்கலாம் அப்படின்னா, இதிகாசங்கள்லேருந்து, வேதங்கள்லேருந்து, புராணங்கள்லேருந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த வகையில் பரிகாரங்கிறது என்னென்னா நிவர்த்திக்கான வழி. சாபத்தால் தேவர்கள்லாம் பாதிக்கப்படுறாங்க, அவங்களுக்கு பரிகாரங்களை கடவுளே கொடுக்குறாரு. அந்த வகையில் நவகிரகங்கள் தங்களுடைய பாவங்களை போக்கி கொண்ட இடங்கள் நவகிரக ஸ்தலம். சூரிய பகவான் சூரியனார் கோயில்கிட்ட பல காலம் தங்கி இருந்து அங்கே சிவ பூஜை பண்ண இடம் சூரியனார் கோவில். திங்களூரில் சந்திர பகவான் பல காலம் தங்கி இருந்து அங்கே தவம் பண்ணி பூஜை பண்ணி சிவனுக்கு பூஜை பண்ண இடம் திங்களூர். செவ்வாய்க்கு வைத்தீஸ்வரன் கோயில், புதனுக்கு திருவெண்காடு. இந்த மாதிரி பல கோயில்கள் அங்கே இருக்கிறத நம்ம பார்க்குறோம். நவகிரகங்களுக்கு அங்கே கோயில்கள் இருக்குது. அது போலவே ஒரு மகா சக்கரவர்த்தி ஒருத்தர் இருக்கார். அவர் பேருக்கு அவரோட பேர் வந்து தசரதர், தசரத சக்கரவர்த்தி. அந்த சக்கரவர்த்திக்கு குழந்தை இல்லை. அதுக்கு மகான்கள் சொல்கிற பரிகாரம் என்னன்னா புத்திர காமேச யாகம் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு யாகத்தை பண்ணுறாரு. அதன் பிறகு நாலு குழந்தைகள் பிறக்குது. ராமர், லட்சுமணன் மற்றும் ரெண்டு பரதன் மற்றும் சத்ருகன்சன் அப்படின்னு சொல்லிட்டு நாலு குழந்தைகள் பிறக்குது. ஆக ராமரே இறைவனோட அவதாரமான ராமர் பரிகாரத்தினால் பிறந்தவர் தான், அவதரித்தவர் தான். பரிகாரத்தின் பலன்தான், பரிகாரத்தோட பிரசாதம் தான் ராமர். ஸோ பரிகாரங்கள் வேலை செஞ்சு இருக்குதுன்னு அந்த காலத்துலேயும் இருக்கிறது. சிவனு பரிகாரம் செஞ்சிருக்காரு, பெருமாள் பரிகாரம் செஞ்சிருக்காரு, பிரம்மா பரிகாரம் செஞ்சிருக்காரு, துர்கா பரிகாரம் பரிகாரம் செஞ்சிருக்காரு, லக்ஷ்மி பரிகாரம் செஞ்சுருக்காங்க, சரஸ்வதி பரிகாரம் செஞ்சுருக்கிறாங்க.
இப்படி எல்லா தேவதைகளும் எல்லா கிரகங்களும் தங்களுக்கு பரிகாரங்களை செய்து கொண்டு உள்ளன. ஆக தேவர்களுக்கே பரிகாரங்கள் இருக்கும்போது மனிதர்களுக்கு இருக்காதா? மரி மனிதர்கள் செய்யக்கூடாதா? ஏன் தேவர்கள் செஞ்சாங்கன்னா அவங்க தான் நமக்கு முதல் ரோல் மாடல். அவங்க தான் ரோல் மாடல் பரிகாரங்களை. ஒன்று ஒன்று விதித்தது விதிப்படி அப்படியே சொல்கிறது ஜோசியரோட பலன். ஓகே, நானும் அதே தான் சொல்கிறேன். என்ன இருக்குதோ அதை அப்படியே சொல்லணும். உள்ளது உள்ளபடி சொல்கிறது தான் ஜோசியரோட கடமை. கரெக்டு, நான் ஏற்றுக்கிறேன். ஆனால் விதித்தது விதிப்படி தான் நடக்கும் எனில் எதற்காக நாம் இறைவனை வணங்க வேண்டும்? இதுதான் நம்மளோட கேள்வி. இறைவனை நன்றி சொல்வதற்காக வணங்கணுமா? அதுக்கு மட்டுமே வணங்குறோம்? நம் தேவைகளை பெறுவதற்காக வணங்குகிறோம், நம் குறைகளை அகற்றுவதற்காக வணங்குகிறோம். ஜபமே ஜெயம் அப்படின்னு கிறிஸ்துவ மதம் சொல்லுது. பைபிள் என்ன இருக்குது? இந்த வார்த்தை இருக்குது, ஜபமே ஜெயம்ன்ற வார்த்தை. பிரார்த்தனையால் அனைத்தும் சாத்தியமே, இந்து மதத்தின் சனாதன மதத்தோட கோட்பாடு. தொழுகையில் ஆகாதது ஒன்றும் இல்லை, குரானோட வார்த்தை. எல்லா மதத்திலையும் பரிகாரங்கள் இருக்கிறது, பரிகாரம் இல்லாமல் இல்லை. இந்த பரிகாரங்கள் சரியா தவறாங்கிறது தான் இருக்குது. தத்துவார்த்தமான பரிகாரங்கள் இருக்குது. அதில் சிலது மட்டகரமான பரிகாரத்தை சொல்கிறது உண்டு. தத்துவார்த்தமான பரிகாரத்தில் மட்டகரமாக சொல்கிறாங்க சில பேர். சோப்பு கலரு, நீல கலர் ரிப்பனை எடுத்து கட் பண்ணி போடு, உனக்கு இந்த கிரகம் உனக்கு சாதகமாகிடும்னு சொல்கிறது. குட்டை பிஸ்கட் சாப்பிட்டு போ, அன்றைக்கி நாள் நல்லா இருக்கும்னு சொல்கிறது. சந்திராஷ்டமத்துக்கு உன்னோட ஃபோ ஃபோட்டோவை பார்த்து செல்ஃபி எடுத்து பார்த்து என்னமோ பண்ணிக்கோ அப்படின்றாங்க. இது மாதிரிலாம் சொல்கிறாங்க. பாரு, இதெல்லாம் மட்டகரமான பரிகாரம் தான், தத்துவார்த்த பரிகாரம் தான் இது பேர் கூட. ஆனால் மட்டகரமான பரிகாரம். பரிகாரங்களை தவறுகளாக செய்கிறார்கள். ஒருத்தருக்கு இருதார யோகம் அப்படின்றது விதி விதியில் இருக்குது அப்படின்னாக்கா, முதல் தாரமாக வாழை மரத்தை கருதி கொண்டு தாலியை கட்டிட்டு அந்த வாழை மரத்தை வெட்டிடணுன்றது பல காலம் நம்பப்படுகிறது. ஆனால் இது ஆண்களுக்கான பரிகாரம். இதை முட்டாள் ஜோசியர்களும் முட்டாள் பூசாரிகளும் இதே பரிகாரத்தை செய்கிறார்கள் பெண்களுக்கும். அதனால்தான் அந்த ஜோசியர் வந்து எல்லாமே ஃப்ராடுன்னு ஒட்டுமொத்தமாக சொல்லிடுறார். எல்லா ஜோசியருமே எல்லா அந்த மாதிரி பண்ணுறவங்களையும் ஒட்டுமொத்தமாகவே வந்து ஃப்ராடுன்ற வார்த்தையை பயன்படுத்துறதுக்கு காரணம் அதுதான். புத்தம் பொதுவாக சொல்லக்கூடாது. ஒரு மூட்டை கூழாங்கல், அதுக்கு நடுவில் ஒரு வைரக்கல் இருக்கும், நம்ம தான் தேடி எடுக்கணும். உலகம் ஃபுல்லாக ஃப்ராடுகள் இருப்பாங்க, நடுவில் ஒருத்தன் உத்தமமான ஆள் இருப்பான், அவனை தான் தேடி எடுக்கணும். உங்களுக்கு புண்ணிய பலம் இருந்தால் உத்தமமான ஜோசியரை தேடி போவீங்க. உங்களுக்கு பாவ பலம் அதிகமாக இருந்தாக்கா மட்டமான ஜோசியரை தேடி போய் அங்கே போய் மாட்டிக்கிப்பீங்க. ஒரு ஜோசியர் உங்களுக்கு நல்லவனாக கிடைக்கிறதுக்கும் ஒரு வக்கீல் உங்களுக்கு நல்லவனாக கிடைக்கிறதுக்கும் ஒரு மருத்துவன் உங்களுக்கு நல்லவனாக கிடைக்கிறதுக்கும் உங்களுக்கு விதி இருக்கணும், உங்களுக்கு புண்ணிய பலம் இருக்கணும். அதுக்காக தான் தானம் தர்மம் புண்ணியங்களெல்லாம் செய்ய சொல்கிறது. கடவுளோட வழிபாடை சொல்கிறோம். கடவுளோட அனுகிரகத்தால் நல்ல ஜ டாக்டர் கிடைப்பார், கடவுளோட அனுகிரகத்தால் நல்ல வக்கீல் கிடைப்பார், கடவுளோட அனுகிரகத்தால் நல்ல ஜோ வை வைத்தியர் கிடைப்பார், கடவுளோட அனுகிரகத்தால் நல்ல ஜோசியர் கிடைப்பார். இப்படி எல்லாமே நல்லபடியான ஆள். ஒரு வீடுக்கு ஒரு புரோக்கர் வேணும்னா கூட நல்ல ஆள் வேணும்னாலும் கூட நம்ம கடவுளோட அனுகிரகம் வேணும். எல்லாத்துக்குமே கருவியாக இருக்கிறவங்கள நல்லபடியாக அமைச்சு கொடுக்கணுன்னாக்கா அதுக்கு கடவுளோட அனுகிரகம் வேணும். வெறும் பக்திக்காக மட்டுமே இல்லை, அவங்களோட பிளெஸ்ஸிங்காக நமக்கு வந்து தேவை. இது எக்ஸ்ட்ரா. எது நம்ம அன்றாடம் சாப்பிட்ற உணவில் வந்து ஃபுட்டு நமக்கு சாப்பிட்றோம், அதில் நமக்கு தேவையான விட்டமின்ஸு மினரல்ஸு போன்ற உயிர் சத்துக்கள்லாம் கிடைக்கிது, சத்து உணவுகள் கிடைக்கிது, நம்ம சாப்பிட்றோம். பத்தாத பிறகு நம்ம என்ன பண்ணுறோம்னாக்கா நம்ம எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட்ரியாக சில விட்டமின்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறோம், சாப்பிட்றோம். அப்படிங்கிற மாதிரி நம்ம அன்றாடம் வணங்கக்கூடியது பக்தியாகும். நமக்கு தேவைப்படுற ஒரு பர்டிகுலர் விஷயம் நமக்கு எக்ஸ்ட்ரா தேவைப்படுதுன்னா அதுக்காக செய்து கொள்வது பேர் பரிகாரமாகும். இவ்வளோதான் விஷயம். அன்றாடம் செய்தால் அது நம்ம டெய்லி உணவு மாதிரி, எக்ஸ்ட்ரா எடுத்துக்கிறது சப்ளிமெண்ட்ரி மாதிரி, அதுதான் இந்த பரிகாரமாகும். நமக்கு இந்த இடம் மட்டும் ரொம்ப டிஃபிஷியன்சியாக இருக்குது, குறைபாடாக இருக்கிறது, அதை கவர் பண்ணுறதுக்காக நம்ம எக்ஸ்ட்ரா வந்து நம்ம செஞ்சுக்கிறோம், அது பேர் பரிகாரம். அதை வந்து ஃப்ராடு அப்படின்னு சொல்லக்கூடாது. ஆனால் அதில் தத்துவம் இருக்கணும், தாத்பரியம் இருக்கணும். அது வந்து தத்துவமும் இல்லாமல் தாத்பரியமும் இல்லாமல் இருந்ததுனாக்கா அது பிரயோஜனம் இல்லை. மூடத்தனம் இருக்கக்கூடாது, முட்டாள்தனம் இருக்கக்கூடாது. உளவியல் ரீதியாகவோ அல்லது அறிவியல் ரீதியாகவோ அது வந்து நிரூபணம் செய்யப்படணும், ஆதாரம் இருக்கணும், அல்லது டெஸ்டிமோனியல் இருக்கணும். இந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் அது வந்து சரியாக இருக்கும். முட்டாள்தனமான பரிகாரங்களை யாரோ ஒருத்தர் ரெண்டு பேரும் செய்கிறாங்கன்னு இல்லை, நிறைய பேர் செய்கிறாங்க. அதனால அவர் ஒட்டுமொத்தமாகவே அந்த ஜோசியர் வந்து இந்த பரிகாரம் செய்கிறதெல்லாம் ஃப்ராடுன்னு, அந்த பரிகாரம் சொல்கிறவங்கெல்லாம் ஃப்ராடுன்னு அவர் சொல்கிறாரு. இது ஒரு பக்கம். ரெண்டாவது அடுத்த கேள்வி என்ன கேட்டீங்க, பணக்காரன் ஆகிறதுக்கு வழி சொல்கிறாருன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பித்ருக்களுக்கெல்லாம் தர்ப்பணம் கொடுப்பாங்க, தேவசம் கொடுப்பாங்க இல்லையா? தேவசம் கொடுத்துட்டு அந்த ஐயருக்கு என்ன கொடுப்பாங்க?
தட்சணை.
தட்சிணையோடு சேர்த்து காய்கறி அது இதெல்லாம் கொடுக்குறாங்களா? எது கொடுக்குறாங்க?
அது தானமாக கொடுக்குறதா சொல்கிறாங்க.
தானம் கொடுத்தா என்ன நடக்க போகுது? யாரால் யாருக்கு நமக்கு அந்த அந்த தர்ப்பணம் பண்ணதுனால பலன் யாருக்கு கிடைக்க போகுது? தோஷம் பண்ணுறதுனால
நமக்கு இப்போ கிடைக்கும்.
யார்கிட்ட இருந்து கிடைக்க போகுது?
அவர் ஐயர் பண்ணதுனால
ஐயர் பண்ணதுனால எங்கேருந்து பிளெஸிங் கிடைக்க போகுது?
நம்ம முன்னோர்கள் கிட்ட இருந்து.
முன்னோர்கள் தராங்க. இவருக்கு கொடுக்கறதுனால அவருக்கு தராங்க.
ம் ம்
கரெக்டாக? நம்மளோட முன்னோர்கள் நமக்கு பலன் தருவதாக வேதம் சொல்லுது.
ஒரு பிராமணனுக்கு, ஏழை பிராமணனுக்கு நீ வந்து, அல்ல ஏழை பிராமணன்றது விசேஷம் இல்லை, ஒரு பிராமணனுக்கு அப்படின்னு தான் இருக்குது. ஏதோ ஒரு பிராமணனை வைக்கலாம், ஏழை பிராமணனை வைக்கலாம். அவனை வச்சு நம்ம வந்து ஒரு திவசம் கொடுக்குறோம்னா நம்மளோட பித்ருக்களுடைய பிளெஸ்ஸிங்ஸ் நமக்கு கிடைக்கும்னு சொல்கிறாங்க. இவருக்கு பணம் கொடுக்குறோம், அவங்கக்கிட்ட இருந்து நமக்கு இப்போ பிளெஸ்ஸிங் கிடைக்குது. இவர் நமக்கு செஞ்சு வச்சதுக்கான கூலி கொடுக்குறோம், அவருக்கு நமக்கு நடக்குது. இதுதான். இவரே கிடைக்கும்னா, இவர் ஏழையாக இருந்தாருன்னா ஒரு குபேர லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறாங்கன்னு வச்சுங்களேன். அந்த லக்ஷ்மி குபேர பூஜை பண்ணுறவர் கோட்டீஸ்வரனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. கோட்டீஸ்வரனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பண்ணி கொடுக்குறவங்களுக்கு வசதி வாய்ப்புகள்லாம் இருக்கணும்னு அவசியம் கிடையாது. பணக்காரன் ஆகிறதுக்கு வழி சொல்கிறாருனாக்கா இவனும் ஜோசியரும் பணக்காரனாக இருக்கணும்னு நினைக்கிறாரு பாருங்க, அது ரொம்பவும் முட்டாள்தனமான ஒரு வாதமாக இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு சச்சின் தெண்டுல்கர் தெரியும் உங்களுக்கு, விராட் கோலி தெரியும், தோனி தெரியும். இவங்களோட குருமார்கள் யாருன்னு தெரியுமா?
ம்.
தெரியாது. இவங்களோட குருமார்கள் யாருன்னு தெரியாது. அவங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி இருந்தாங்களா? அவங்களும் இதே மாதிரி சாதனை பண்ணவங்களா?
இல்லை.
அவங்க எல்லாரும் போய் கவாஸ்கர்கிட்டையும் கபில்கர் கபில் தேவ்கிட்டையும் கற்றுட்டு வந்தவங்களா? தெரியாது இல்லையா நமக்கு?
ம்.
அதுபோல் ஐஏஎஸ் படிக்கிறாங்க. ஐஏஎஸ்க்கு சொல்லிக் கொடுக்குறவங்க யார்? ஐஏஎஸ் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஃபெயிலாக போனவங்க தான் நமக்கு சொல்லிக் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் வந்து அன்றைக்கி கொடுக்குறாங்கன்னா அவங்க சீஃப் கெஸ்ட்டாக வந்து தான் அவங்க பாடம் எடுத்துகிட்டு போகிறாங்களே ஒழிய, மோட்டிவேஷன் கிளாஸ் எடுத்துகிட்டு போவாங்க அப்படியே ஒழிய, ரெகுலராக எடுக்கிற பாடம் எடுக்கிறவர் கோச், ஐஏஎஸ் அகாடமியில் கோச்சாக இருக்கிறவங்க யார் இருப்பாங்க?
தோற்று போனவங்க.
தோற்று போனவங்க தான். வாழ்க்கையில் அவங்க ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்காம போனதை தான் அனுபவமாக வச்சு அந்த அனுபவத்தை தான் நமக்கு சொல்லி கொடுக்குறாங்க. ஆக எவ்வளோ ஒரு ஒரு அது என்ன சொல்கிறது, பணக்காரன் தான் பணக்காரனுக்கு வழி காட்டணும்னு நினைக்கிறது. இப்போது ஜீசஸ் பணக்காரா ஏழையா?
ஏழை தான்.
அவரை வணங்குறவன் எப்படி பணக்காரனாக இருக்கிறான்? சாய்பாபா ஏழையா பக்கிரியா?
ஏழை தான் பக்ரீத்.
பக்கிரி தான். அவர் பணக்காரன் கிடையாது. அவரை வணங்குறவன் இருக்கான்ல, மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் யாராவது பணக்காரனாக இருக்கிறாங்களா?
ம். ம்.
அவங்களுக்கு பணம் தேவையில்லைங்க. அவனுக்கு பணம் தேவை கிடையாது. அவன் பணக்காரன்ற இலக்கு அவன் மனசில் கிடையாது. அகஸ்தியரை வழிபட்டால் நமக்கு எல்லாம் கிடைக்கும். மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் நினச்சா நமக்கு தங்கம் செஞ்சு கொடுப்பான். அவங்களுக்கு தங்கமே செய்ய தெரியும். வள்ளலாருக்கு தங்கம் செய்ய தெரியும், செஞ்சு காமிச்சிருக்கிறார். வள்ளல் பெருமான் ராமலிங்க சுவாமிகள் தங்கத்தை செஞ்சு காமிச்சிருக்கார். ஆனால் அன்னதானம் சத்திரம் கட்டுறாரு, நாலு பேரை நம்பி தான் கட்டுறாரு. அவர் தங்கத்தை செஞ்சு அதில் போடலை.
எவ்வளோ பெரிய மகானாக இருந்தாலும் அவங்களுக்கு பணம்லாம் நிறைய இருக்கும், தேவை இருக்கலாம். ஆனால் அந்த தேவைக்காகலாம் அவங்க அந்த சக்தியெல்லாம் பயன்படுத்துறதில்ல. நமக்கு பிளெஸ்ஸிங் கொடுக்குறாங்களே. அகஸ்தியர் போன்ற மகான்கள், சித்தர்கள், ஞானிகள் இவங்கெல்லாம் நம்ம பணக்காரனாக கிடையாதுன்னு அவங்கள வணங்காம விட்டுடலாமா? ஞானம் கொடுக்குறவன் ஞானியாக இருக்கணும், அனுபவத்தை கொடுக்குறவன் அனுபவசாலியாக இருக்கணும், கல்வியை கொடுக்குறவன் கல்விமானாக இருக்கணும். இதெல்லாம் ஓகே. பணத்தை கொடுக்குறவன் பணக்காரனாக இருக்கலாம், ஓகே. பணத்தை கொடுக்குறவன் பணக்காரனாக இருக்கலாம். பணத்துக்கு வழி சொல்கிறவன், கற்றுக் கொடுக்குறவன் பணக்காரனாக இருக்கணும்னு அவசியம் கிடையாது. அந்த பணம் இவங்ககிட்ட இருக்குதா, அவ்வளோதான். பணம் இவங்ககிட்ட இருக்குதாங்கிறதெல்லாம் இல்லை, அதுக்கான வழிமுறை இவங்ககிட்ட இருக்குதான்றதான் தெரிஞ்சுக்கணும். அந்த ஞானம், அந்த அறிவு, அந்த டெக்னிக் எல்லாம் இருக்குதா? மோட்டிவேஷன் ஸ்பீச் கொடுக்குறவங்க எல்லாருமே கோட்டீஸ்வரனாக இருக்கணுன்ற அவசியம் கிடையாதுங்க. ஜோசியம் பார்க்குறவன் இல்லை பணக்காரனுக்கான பூஜை பண்ணி கொடுக்குறவன் எல்லாருக்கும் இப்போது ஆஞ்சநேயரை வணங்கினா கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
ஆகும். நாங்கள் பொண்ணு கிடைக்கல மாப்பிள்ளை கிடைக்கலன்னு சொல்கிறவனுக்கு பரிகாரமே என்னென்னா, தத்துவ தாத்பரியம் என்னென்னா, கடவுளோட மனைவியான சீதாதேவி காணாமல் போனப்போ தேடி கண்டுபிடிச்சி கொடுத்தவர் யார்? ஆஞ்சநேயர்.
ஆஞ்சநேயர்.
நாங்கள் மாப்பிள்ளை கிடைக்கணும் பொண்ணு கிடைக்கணுன்னாக்கா இனிமேல் பிறக்க போகிறாங்க, ஏற்கனவே பிறந்திருப்பாங்க. ஆஞ்சநேயர் வழிபடுங்க, உங்களுக்கான க துணை எங்கே இருக்காங்கன்னு காட்டி கொடுப்பாருன்னு சொல்லி நம்ம சொல்கிறோம். ஆஞ்சநேயருக்கே கல்யாணம் ஆகலை, பிள்ளையாருக்கே கல்யாணம் ஆகலை. இது மாதிரி பேசினா என்ன அர்த்தமாக இருக்கும்? நம்ம அவங்களுக்கு தேவையில்லை, அவங்க பண்ணிக்கல, அவங்களுக்கு திருமண வாழ்க்கை விரும்பலை, தத்துவம் இல்லை. ஐயப்பனு கல்யாணம் ஆகாதவர், ஐயப்பனை வேணா கல்யாணம் ஆகுமா ஆகாதா?
ஆகும்.
அப்புறம் ஐயப்பனே கல்யாணம் ஆகலை, அவரே கட்ட பிரம்மச்சாரி, அவர் போய் வேணா எப்படி கல்யாணம் ஆகும்னு நினைக்க முடியல? நினைச்சா என்ன அர்த்தம் இருக்குது? ஸோ அந்த தத்துவ லாஜிக் இருக்குது பார்த்தீங்களா, அது தப்பாக இருக்குது. சொல்லிக் கொடுக்குறவனுக்கு என்ன தகுதி வேணுமோ அதுதான் இருக்கணுமே ஒழிய அவனும் இவனை மாதிரி இருக்கணும்னு அவசியம் இல்லை. உண்மையிலே ஒரு பணக்காரன் இன்னொரு பணக்காரன் சொல்லியே தரமாட்டாங்கிறது உண்மை. அது தெரியுமா உங்களுக்கு? ஒரு பணக்காரன் இன்னொரு பணக்காரனை உருவாக்க விரும்பவே மாட்டான். ஒரு பிஸ்னஸ்மேன் இன்னொரு பிஸ்னஸ்மேனை உருவாக்க விரும்பவே மாட்டான். அது தெரியாமல் அவர் தப்பாக சொல்லிட்டார். கொஞ்சம் கொஞ்சம் உண்மை இருக்குது, ஆனால் அதை மிகப்படுத்தி அவர் சொல்கிறது நமக்கு ஏற்புடையதல்ல. நன்றி, வணக்கம்.